நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான பேக்கரி ஸ்டைலில் ஹனி கேக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் இல்லாமல் எக் இல்லாமல் பண்ண போகிறோம். நல்ல ஜூஸியாகவும் நல்ல ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இதை வந்து பண்ணலாம். இது வந்து நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். எந்த ஸ்டெப்புமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக காம்ப்ளிகேட்டடாக இருக்காது. ரொம்ப வந்து பீட் பண்ணணும், ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே இல்லை. இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கப் பவுடர் சுகர் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப், கொஞ்சம் வனிலா எசன்ஸ். ஆயில் பிடிக்கலன்னா பட்டர் போட்டுக்கலாம். பட்டரை மெல்ட் பண்ணி போடுங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபிஃப்டி செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் போதும். இதுக்கப்புறமா இதில் பால், காய்ச்சி ஆற வச்ச பால், நார்மல் பால் இல்லை சூடான பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றலாம். அந்த சுகர் கரையணும், அவ்வளோதான். அந்த ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒரு கப் மைதா போடுறேன். நீங்கள் வந்து கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். கோதுமை மாவு யூஸ் பண்ணும்போது பால் வந்து மைதாவை விட கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. பேக்கிங் பவுடர், அப்புறம் பேக்கிங் சோடா. பேக்கிங் பவுடர் முக்கால் டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் போதும். அதையும் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இதைய நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பேட்டர் வந்து கட்டி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாவு வந்து ரிப்பன் மாதிரி வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது பர்ஃபெக்டான பதம். கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப தண்ணியான மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு கால் கப் மைதா போட்டுக்கலாம் நீங்கள். இதுக்கப்புறமா பட்டர் ஷீட் ட்ரேயில் நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை நெய் த நெய் தடவி மாவு தூவி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் இந்த மாவு ஊற்றிக்கலாம். நான் பட்டர் ஷீட் இல்லைன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ரவுண்ட் பேன், ஸ்கொயர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஊற்றுனதுக்கப்புறமா நான் வந்து இரும்பு கடாயில் தான் பேக் பண்ண போகிறேன். இதையே ரொம்ப சிம்பிளாக தான். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் லோ மீடியமில் நீங்கள் பேக் பண்ணலாம், குக் பண்ணலாம். நான் நல்ல க்ளீனான காட்டன் கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா ஹீட் வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக. அப்படி பண்ணும்போது சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆகிடும். இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம்.
ஸோ பணியாரம் கம்பி இருக்குது, அதில் ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு இருபது நிமிஷம் பேக் பண்ணணும்னு அர்த்தம். மூடி பேக் பண்ணிடலாம். ஸோ இது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டூத் பிக்கோ ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ வச்சு பார்க்கும்போது அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்லா பேக் ஆனதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது ஹனி சிரப்புக்கு வந்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். சுகர் ரொம்ப பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மூணு நாலு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இந்த சுகர் வந்து மெல்ட் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ இந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. சாரி சுகர் கரைஞ்சிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதுக்கு மெயினானது ஹனி தான். ஸோ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹனி போட்டுக்கலாம். ஹனி போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஹனி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ண வேணாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது கொதிச்சிட்ருக்கு, அவ்வளோதான். ஸோ இப்போ கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் சைடில் எடுத்து வச்சிடலாம். இந்த ஹனி சிரப் பார்த்திங்கன்னா நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா எல்லா கேக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பிளாக் ஃபாரஸ்ட்லேருந்து ஆரம்பித்து எல்லா கேக்குக்குமே இந்த சிரப் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக வந்துடும். இப்போது ஸ்ட்ராபெரி ஜாம் எடுத்துக்கலாம், ஒரு கால் கப். இது வந்து ஒரு ஐம்பது செகண்ட் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு இது மெல்ட் ஆகணும். ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் போட்டுட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த லம்ஸ் எல்லாம் உடஞ்சி நல்ல ஒரு சிரப் மாதிரி வந்துடும் நமக்கு. இது வந்து கேக்கோட டாப்பிங்க்காக நம்ம பண்ணுவோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா கேக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ராஸ்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரெண்டு லேயர்ஸ் கடையில் இதை வச்சுட்டு நம்ம விப்பிங் க்ரீம் போட்டுட்டும் பண்ணலாம். இப்போ நமக்கு கேக் ஆறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு. ஸோ இப்போது நம்ம சைடெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வீடியோவுக்கு அப்படிங்கிறதுக்காக நான் சைடில் ரிமூவ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வந்து வீட்டில் செய்யும்போது இதெல்லாம் ரிமூவ் பண்ண வேணாம். அப்படியே நீங்கள் ஹனி சிரப் வந்து ஊற்றிடலாம். இந்த ஹோல்ஸ் மட்டும் லைட்டாக போட்டுட்டு. ஸோ உங்களுக்கு நம்ம கட் பண்ணும்போதே அப்படியே ஸ்பாஞ்சியாக இருக்கும், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்தளவுக்கு பேக் ஆயிருந்ததுன்னா நீங்கள் வச்சிங்கன்னா கூட கேக் வந்து கெட்டு போகாது. ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம். ஸோ எக்கெல்லாம் இல்லாதனால நமக்கு எந்த ஸ்மெல்லுமே வராது. இப்போது டூத் பிக்கோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டுருங்க. அப்போ தான் அந்த ஹனி சிரப் வந்து உள்ளே இறங்கும். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து நார்மலாகவே இந்த ஹனி சிரப் ஊற்றும் போது கேக் நல்லா எல்லோ கலரில் வரும்.
அதே சமயம் ஹனி சிரப் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தேன் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணவே கூடாது. ஜஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு, சாரி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேனை வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம இது ஊற்றும் போதே அப்படியே உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போது ஸ்ட்ராபெரி ஜாம் போடுறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ். அப்போ தான் அந்த ஜாம் எல்லாம் நல்லா வந்து செட் ஆகும். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த ஜாமுக்கு அப்புறம் நீங்கள் ஃப்ராஸ்டிங் கூட பண்ணலாம். விப்பிங் க்ரீமும் பவுடர் சுகர் போட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் பீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மேலே இருக்கிற டாப்பிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்ட்ராபெரி ஜாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பைனாப்பிள் ஜாம், ப்ளூபெரி ஜாம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போது டெசிகேட்டட் கோகோனட் வந்து போட்டுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட இந்த டெசிகேட்டட் கோகோனட் இல்லைங்கிற பட்சத்தில் நார்மலாக தேங்காயை துருவி லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே தூவலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இதே நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவரில் கூட பண்ணலாம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஜாமுக்கு பதிலாக நீங்கள் டார்க் சாக்லேட் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது மேலே நல்லா தடவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ நான் ஏற்கனவே எக் இல்லாமையும் எக்லேயும் நிறைய கேக் போட்டிருக்கேன், கப் கேக்லேருந்து மஃபின்ஸ்லேருந்து. நீங்கள் Uthami Kitchen போனால் இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உங்களால் ஒரு நாளில் முடிக்க முடியலைன்னா கூட ரெண்டு நாளில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ஃப்ளேவரும் இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.